அந்த லாக் அப் டெத்துக்கும் இந்த லாக் அப் டெத்துக்கும் நீங்களே வேறுபாடுகள் இருப்பதை உணர்வீர்கள் யாரும் சாத்தாங்குளம் போன்றவற்றெல்லாம் நீதிமன்றத்தில் ஏபஸ் கார்பஸ் பெட்ஷீட் போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலை போயிருக்கிறது இங்கே அப்படி இல்ல நாங்கள் இதற்காக யாரையும் காப்பாற்றவில்லை தவறு தவறு செய்தவர்கள் பெரியார் மணியம் Institute of Science and Technology Tanjavur AAA with specialization in electric vehicles and energy engineering சார் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற லாக் அப் டெத்துக்கும் இப்ப சமீபத்தில் நடைபெற்ற ஒரேவாயான பாக்குறீங்களா எப்படி பாக்குறீங்க அந்த லாக் அப் இந்த லாக் அப் டெத்துக்கும் நீங்களே வேறுபாடுகள் இருப்பதை உணர்வீர்கள் குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டவுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள் சிறையிலே சில சம்பவங்களிலே அவர்கள் உயிரிழக்க நேரிடுகிறது இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை ஆனால் அங்கே எல்லாம் யாரும் சாத்தாங்குளம் போன்றவற்றெல்லாம் புகார் கொடுத்து பல நாளாகி அவன் உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியாம நீதிமன்றத்தில் ஏபஸ் கார்பஸ் பென்ஷன் போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலை போயிருக்கிறது இங்கே அப்படியல்ல இருக்கிறார் அவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன அங்கே எந்த காரணத்தாலே அவர் மரணமடைந்தார் என்பது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலமாக தெளிவாகும் நாங்கள் இதற்காக யாரையும் காப்பாற்றவில்லை தவறு தவறு செய்தவர்கள் காவல்துறையினராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னாலே தண்டிக்கப்படுவார்கள் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லி விட்டார்கள் ஆனா கடந்த முதலமைச்சர் அப்படி சொல்ல வேண்டும் எஃப்ஐஆர்ல வந்து வலிப்பு நோயால் இழந்ததான் வந்து சொல்லியிருந்தாங்க ஆனா வந்து முடிவு வந்துருச்சு பத்து பதினஞ்சு இடத்துல காய இருக்குன்னு சொல்லிருக்காங்க இன்னைக்கு வந்து அவர் தாக்குதல் காவல்துறை வந்து அஜிக்குமார் தாக்குவதான வீடியோ வெளியே இருக்கு இது வந்து என்னன்னா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு அரசே வந்து கொலை செஞ்சா கொலைகளுக்கு பதிவு பண்ண மாட்டாங்களான் மயிலுரிமை செயற்பாட்டம் கேள்வி வச்சுக்கிறாங்க கேள்வி முன் வச்சுக்கிறாங்க நாங்கள் என்ன சொன்னேன் உங்கள்ட குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்க மாட்டோம் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க மாட்டோம் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எங்கள் முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றார் எனவே இந்த பிரதோத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையிலே அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்குகள் வந்து தமிழ்நாடு அரசோடு செயல்பாடு செஞ்சு விமர்சனம் உயர் நீதிமன்றத்தினுடைய விமர்சனத்துக்குள் நான் செல்லவில்லை செல்ல விரும்பவில்லை ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய காவல்துறையை போல சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற காவல்துறை கிடையாது ஒருத்தர் புகார் கொடுக்கிறாங்க இவர் தான் சொல்றாங்க அவற்றை நகை இருக்குன்னு சொல்றாங்க சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்படுகிறார் அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது எதன் காரணமாக இறந்தார் என்பதற்கு முதலிலே ஒரு காரணம் சொல்லப்படுகிறது இப்பொழுது நம்முடைய நிருபர் சொல்லி இருக்கிறார் அவர் வந்து பத்து பன்னிரெண்டு இடங்களிலே தாக்கப்பட்டிருக்கலாம் என்று அவற்றையெல்லாம் வைத்து பார்த்து அதுதான் மரணத்துக்கு காரணமாக இருக்க வேண்டுமா என்பதையும் நான் பார்க்கிறேன் லாக்அப் சம்பந்தமே கிடையாது இதை கைது செய்து கொண்டு சென்ற பொழுது விசாரணை நடந்தது அந்த வழக்கு இதே வழக்கிலேயே நம்ம வந்து அவங்க வந்து நகை காணா போகணும்னு சொல்லியிருக்காங்க காணா போச்சு ஒரு கதை சொல்லியிருக்காங்க காணா போச்சா இல்லையாங்கிற கண்டுபிடிக்க முன்னாடியே காவல்துறையினர் இது போன்ற சம்பவங்கள வந்து ஈடுபடுறாங்க இதுதான் வந்து ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் அவங்க தரப்பு சொல்றாங்க ஐஏஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் ஐபிஎஸ்க்கு தொடர்பு இருந்தாலும் நாங்கள் யாரையும் விட்டுக் கொடுக்கறது கிடையாது காப்பாற்றுறது கிடையாது எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நாலரை ஆண்டுகளில் நான் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் நாங்கள் எந்த யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு கிடையாது கட்டாயமும் கிடையாது அதெல்லாம் உங்கள் யூகங்கள் அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது எந்த கேஸ் வந்தாலும் உடனே பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க அது உங்களுடைய யூகம் அதுக்கு நாங்க பதில் சொல்லி தமிழக அரசின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுவது சார் நீர்த்து போச்சு முத நாள் நடந்திருக்கு இப்ப வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்க போகுது நீர்த்து போக என்ன வேலை இருக்கு இப்படித்தான் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துல சொன்னீங்க நீர்த்து போயிடும் ஒன்று இருக்காதுன்னு சொல்லி அஞ்சே மாசத்துல நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம் அதே போல இதையும் ஐந்து மாதம் ஆறு மாதத்துக்குள்ள தண்டனை வாங்கி கொடுத்து Periyar are institute of science and technology tanjavur triple with specialization in electric vehicles and energy engineering